விளங்கிக் கொள்ளணும் நீங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நண்பர் அரிய நேந்திரன் வெல்ல முடியாத ஒருவர் அவரை கொண்டு வந்து குரு அதாவது குரு எங்களோட மார்க்கத்தில் சொல்றேன் குருபான் கொடுக்குறதுன்னு சொல்லுவேன் எல்லாருமே சேர்ந்து கஜிப்பினால் வந்தால் குர்பான் கொடுக்குற அந்த மாதிரி அந்த மனுஷன் பாவம் அவரை கொண்டு வந்து பொது வேட்பாளர்னு போட்டுட்டு ஒருவர் ரணிலோட பேசுறாங்க இங்கால சயித்தோடு பேசுகிறாங்க அங்கே இங்கே பேசுகிறாங்க அப்படின்னா அதில் அர்த்தம் எனக்குனால் விளங்க இல்லை அதில் தமிழ் மக்கள் ஏமாந்துடக்கூடாது ரொம்ப நொந்து போன ஒரு சமூகம் தமிழ் சமூகம் இன்றைக்கி உரிமைகளை பற்றி பேசுகிறாக்கிட்ட பிள்ளை லண்டன்லையும் கனடாலேயும் அமெரிக்காலேயும் நல்ல நல்ல ப்ரொஃபஸர்ஸாக பிஹெச்டி ஹோல்டராக டாக்டர்ஸாக இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க ஆனால் உள்ள மீனவர்களும் கஷ்டப்பட்டவர்களும் யுத்தத்துக்கு பிள்ளைகளை கொடுத்தவங்களும் போராளிகளும் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் எனக்கு தெரியும் இப்போ காலையில் நான் இந்த பகுதியில் இருக்கிறாங்க இன்னும் இருக்கிறாங்க நோயாளிகளாக கே கேட்க பார்க்க ஆள் இல்லாமல் கை இல்லாமல் கண் இல்லாமல் கால் இல்லாமல் இருக்கிறாங்க எனவே அந்த மக்கள் புத்தி சாதுரியமாக யார் இந்த நாட்டுக்கு இருக்கிறதுக்குள்ளே நல்லோம் இருக்கிறதுக்குள்ளே யார் நல்ல அரிய நேர்ந்தனால இந்த நாட்டை செய்யலுமா நம்முடைய பிரச்சனையை தீர்க்கயலுமா மூலாய ஜனாதிபதியாக வரையலுமா எல்லாத்தையும் வச்சு முடிவெடுங்க இருக்கிற ஆக்களுக்குள்ளே ரணில் விக்ரமசிங் ஆறு முறை பிரதமராக இருந்துட்டார் அவர் எத்தனை முறை தீர்வை தந்தார் எத்தனை விஷயத்தை செய்தார்னு உங்களுக்கு தெரியும் சஜித் பிரமதாசா இப்போதான் முத முதல் வாரார் வீடமைப்பு அமைச்சராக இருந்தார் எல்லா ஊருக்கும் வந்தார் தமிழ் மக்களுக்கு வந்து உதவி செய்தார் சிங்கள மக்களுக்கு செய்தார் முஸ்லிம்களுக்கு செய்தார் எதிர்கட்சி தலைவராக எத்தனையோ பேர் நாங்கள் கண்டோம் ஆனால் அவர் மட்டும்தான் ஸ்கூல்களுக்கு போய் ஏதோ தேவம்புட்டி இருக்கட்டும் அல்லது சித்தி விநாயகராக இருக்கட்டும் அல்லது கொளிச்சாக இருக்கட்டும் வங்காளியாக இருக்கட்டும் அல்லது அல்மினாவாக இருக்கட்டும் என்ன பாகுபாடும் இல்லாமல் ஏதோ எவன்டையோ காசை சேர்த்துக்கிட்டு வந்து சொந்த காசில் கொடுத்தார் இப்போ நம்ம அனுரகுமார் நம்ம கூட்டாளி தான் அவரும் உலகால அரசியல் செய்கிறாரு ஒரு பத்து ஸ்கூலுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம் தானே அப்படியெல்லாம் யாரும் செய்யலை செய்யக்கூடிய ஒருத்தர் சஜித் பிரேமதாஸ் செய்து காட்டிக்கிறார் எதிர்கட்சி தலைவராக இருந்து எனவே அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம கொடுக்கலாம் எல்லா சிறுபான்மை தலைவர்களும் நாங்கள் நிற்கிறோம் எங்களோடு சேர்ந்து நீங்கள் அவரோட அவருடைய ஒத்துழை வெற்றிக்கு பங்களிப்பு செய்யுங்க சார் பாராளுமன்ற தேர்தல் வரும்பொழுது தமிழரசு கட்சி அரியநேந்திரன் அல்லது மத்த மத்தாக்கள் எல்லோரையும் நல்லா வெளில வைங்கோ அது வேறு விஷயம் இது போட்டி அனுரைக்கும் சஜித் பிரேமதாசாக்கே இருக்குது அனுரை யாருன்னு உங்களுக்கு தெரியும் சஜித் பிரேமதாஸை யாருன்னு உங்களுக்கு தெரியும் ஓகே